ஸ்ரீ லட்சுமி மஹால், கொளப்பலூருக்கு மிக அருகில், அயலூர் கிராமத்தில், மல்லிபாளையத்தில் மலிவான வாடகையில் புதிய உதயம் வி. சதீஷ்குமாரின் ஸ்ரீ லட்சுமி மஹால்.
சொக்கும் பாங்குகளில் ஓர் சுந்தரமயமான மகால். ஸ்ரீ லட்சுமி மகாலின் சிறப்பம்சங்கள்:
300 பேர் அமரக்கூடிய பெரிய ஹால், மிகப்பெரிய பார்க்கிங் வசதி, பஃபே ஹால்.
200 பேர் அமர்ந்து உணவு அருந்தும் டைனிங் ஹால்.
மின்சாரம் தடைப்பட்டாலும் உடனடி ஜெனரேட்டர் வசதி.
இரவிலும் பகலாய் ஜொலிக்கும் கைராசியான மகால்தான் ஸ்ரீ லக்ஷ்மி மகால்.
திருமண வரவேற்பு, நிச்சயதார்த்தம், ருதுமங்கள நீராட்டு விழா என விழாக்கள் எதுவாயினும்
குறைவான வாடகையில் நிறைவான வசதியோடு உள்ள மகால் ஸ்ரீ லட்சுமி மகால். கோபி டு நம்பியூர் செல்லும் வழி, மல்லிப்பாளையம், தமிழ்நகர் பஸ் ஸ்டாப்.
செல் 9842842336 மற்றும் 94 430.